வணக்கம் சார். பல்லி பலன் வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? பல்லியோட சப்தம் வந்து அது ஒரு நிமிர்த்தம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த பல்லி வந்து நம்ம வீட்டில் இருந்தா நல்லதா அல்லது கெட்டதா?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம் வத ராமதீர்த்த கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனது அனைத்து ஜோதிட குருமார்களையும் வணங்கி இந்த ஒரு பதிவை பார்ப்போம். வீட்டில் பல்லி இருப்பது நல்லதா கெட்டதா? பல்லி வந்து உணவுல எல்லாம் விழுந்துட்டா விஷம்னு சொல்கிறோம். அப்படி இருக்கிறப்ப வீட்டில் இருந்து விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி வரும். ஜோதிட நம்பிக்கையின்படி ஜோதிட நம்பிக்கையின்படி பல்லி மங்களகரமானதாக தான் சொல்லப்படுது, மங்களகரமானதாக கருதப்படுகிறது. லக்ஷ்மி மகாலட்சுமி தேவியுடன் தொடர்புடையதுன்னு சொல்கிறாங்க. பல்லி செல்வத்தையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடியது. பல்லிக்குன்னு கோவில் இருக்குது தமிழகத்தில். காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பல்லிக்குன்னு தனியாகவே வச்சுருப்பாங்க. அதாவது முக்கியமாக அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அந்த பல்லியை தொடுறது அவ்வளவு புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொட்டு வணங்குவது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தொட்டு வணங்கிட்டு அவ்வளவு சிறப்பு அப்படிங்கிற நம்பிக்கைகளும் வந்து இங்கே இருக்கு. முன்னோர்களின் ஆசியை தருவது அப்படின்னு சொல்கிறோம். முன்னோர்களின் ஆசியை தருவது. இந்த குலதெய்வ அருள் என் வீட்டில் இருக்கா இல்லையாங்கிறதுக்கும் வந்து இந்த பல்லியை வந்து தொடர்பு படுத்துவது உண்டு. பல்லியினுடைய நடமாட்டம் நம்மளுடைய பூஜை அறைகளில் இருந்தால் குலதெய்வ அனுகிரகம் இருக்குது, தெய்வ அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறதையும் பல்லி அறிவுறுத்துது அப்படின்னு சொல்கிறது உண்டு. கவுலி சொல்லிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஈசான மூலையில லேசான பல்லி சத்தம் அப்படின்னு சொல்கிறது இல்லையா, அந்த பாட்டில் தானே சொல்கிறது. அது ஈசான மூலையிலிருந்து அது உச்சு கொட்டிடுச்சுன்னா அந்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறது. இந்த நம்ம ஏதாவது பேசிகிட்டு இருக்கிறப்ப அதை கொட்டிச்சுன்னா அந்த காரியம் நடக்கும். நிறைய அந்த சகுனங்கள் நிமித்தங்கள்னு பார்க்குறப்போ இந்த பல்லியினுடைய அந்த சப்தத்துக்கு விஷயத்தை நம்ம அந்த நிமித்தத்திலையும் சகுனத்திலையும் கொடுத்துருக்கோம். கவுலி சொல்லிடுச்சு அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அதே போல் இவங்க கேட்ட மாதிரி பல்லி அங்க சாஸ்திரம், பல்லி தலையில் விழுந்தால் மரணம், யாருக்கா பல்லிக்கா நமக்கான ஒரு கேள்வி வந்துடும். நமக்கு எத்தனை பேர் தலையில் விழுந்திருக்கோம், மரணம் அடைந்து விட்டோமான்னு. அப்படி அல்ல. அந்த பல்லி விழுதல் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயத்தை வந்து பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே விழுந்தா என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கு. தலையில் விழுந்தால் மரணம், நம்ம புஜத்தில் விழுந்தால் நன்மை, காலில் விழுந்தால் வலது காலில் விழுந்தால் ஒரு பலன், இடது காலில் விழுந்தால் ஒரு பலன், தோள்பட்டையில் விழுந்தால் ஒரு பலன், கை மேலே பட்டுச்சுன்னா ஒரு பலன், இப்படி நிறைய விஷயங்கள் பல்லி சார்ந்து இருக்குது. அப்போ பல்லி வீட்டில் இருக்கிறது நல்லதா கெட்டதான்னா ஆக்சுவலாக நல்லது. ஒன்று, வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூச்சி டக்குன்னு அதை எடுத்துரும். இந்த பூச்சிகளினுடைய தொல்லை இல்லாமல் வீடு இருக்கும். பல்லி உங்களை ஒன்றும் ஆக்சுவலாக தொந்தரவு பண்ணுறதில்ல, அது வாட்டிக்கு செவுத்துல போயிட்டுருக்கு. நமக்கு தான் அதை பார்த்தா பயம். அந்த பல்லிகள் ஆக்சுவலாக நம்மளுடைய மூதாதையர்கள் முன்னோர்கள்ங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்து நம்மளுடைய மதத்தில் இருக்குது. அப்போ இந்து மதம் எல்லாத்தையுமே கடவுளாக தான் பார்த்துருக்கு. நீங்கள் ஒரு பாம்பை கடவுளாக பார்க்குது, ஒரு காக்கையை கடவுளாக பார்க்குது. இது எல்லாத்தையும் நம்மளுடைய இறைகளுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், இறைவன்களுக்கு வாகனமாக கொடுத்துட்டோம். எலி பாருங்கள் விநாயகருக்கு கொடுத்துட்டோம், மயில் முருகருக்கு கொடுத்துருக்கோம், காளை மாடு சிவபெருமானுக்கு கொடுத்துட்டோம், ஒரு பசுன்னா அது கிருஷ்ணருடைய வடிவு அப்படின்னு சொல்கிறோம், ஒரு சிங்கத்தை அம்பாளுக்கு கொடுத்துருக்கோம், புலியும் ஐயப்பனுக்கு கொடுத்துருக்கோம். எதுக்காக இதெல்லாம் அப்படின்னா, அதுவும் என்னை போன்ற ஒரு உயிர், அதை நான் பாதுகாக்க வேண்டும். அது பயமுறுத்துறதாக இருந்தாலும் அதனுடைய பாதுகாப்பை நான் உறுதி செய்ய வேண்டும். அதை இயற்கையவே இறைவனாக வழிபட்டது தான் சனாதனம். அப்போ இந்த சனாதனம் ஒழியணுமா இருக்கணுமா நம்ம தான் முடிவு பண்ணணும். இப்போ இயற்கையாக ஒரு மரத்தை வழிபடு, மரம் வெட்டாமல் இருக்கணும்னு அதுக்கு பூஜை பண்ணி அதை மாரியாத்தான் வச்சான் வேப்ப மரத்தை. அதெல்லாம் இல்லாமல் போய் தான் இன்றைக்கி எல்லா மரமும் போயிடுச்சு. நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. ஒரு மலை இருந்ததுன்னு அதை தெய்வமாக வழிபட்டான். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, மண் அள்ளுற மாதிரி மலையும் குடஞ்சு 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 விற்று காசாக்கிடுவாங்க. மண்ணை வழிபட்டான், நீரை வழிபட்டான், சூரியனை வழிபட்டான். எல்லாம் எது எல்லாம் எனக்கு உபகாரமாக இருக்கிறதோ அனைத்தையுமே, எனக்கு உபகாரம் செய்த அனைத்தையுமே நான் வணங்கினேன். இதுதான் இயற்கை வழிபாடு, இதுதான் ஹிந்து சனாதனத்தினுடைய வழிபாடு. இதை தான் சொல்லியிருக்கு, வேற எதையும் சொல்ல. எல்லா மதங்களுமே இயற்கை வழிபாட்டை ஒத்துக்கொண்டு தானே இருக்குன்னு. ஒருத்தங்க நிலவை வைத்து முடிவு பண்ணுறாங்க, நம்ம சூரியனை வைத்து முடிவு பண்ணுறோம், அவ்வளோதானே. அப்போ இயற்கை சார்ந்து இந்த எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க வேறுண்டும் அறியேன் பராபரமேன் வள்ளலார் சொன்ன மாதிரி அதுவும் உயிர்களே. அந்த உயிர்களை நம்ம ஹிம்சிக்க கூடாதுங்கிற தத்துவ அடிப்படையில் நீ ஹிம்சிச்சிடாத அப்படின்னு சொல்லி சொல்லி தான் வச்சுருக்காங்க. ஒரு சிலதுக்கு நிகழ்வுகள், பாம்பை வந்து நம்மளுடைய குண்டலினி சக்திக்கு ஒரு அடையாளமாக அதை வைத்திருக்காங்க. இந்த பல்லி எல்லாம் வந்து இருக்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் நம் குலதெய்வத்தினுடைய அனுகூலம் நமக்கு இருக்கா. இந்த பல்லி சொல் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நிமித்தமாக சகுனமாக இருக்கக்கூடிய விஷயமாக நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அதனால் பல்லியை அடித்து கொல்றதுங்கிறது கூடாது, ஹிம்சிக்காது, உயிர் ஹிம்சை கூடாதுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை நம்ம சாஸ்திரமும் நம்மளுடைய சம்பிரதாயங்களும் அருமையான முறையிலே கொடுத்துருக்கிறது தான் சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்தினுடைய வழி தான் இது. சனாதன தர்மம் எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம இங்கே புரிஞ்சுக்க வேண்டியது நம்ம ஒவ்வொருத்தருடைய கடமையாகுது. அப்படி பல்லி நம்ம வீட்டில் இருக்கிறது லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம முன்னோர்களின் ஆசையை தருவதாகவும், அதே போல் அதனுடைய அந்த கௌ கவுலி சொல்கிறதுன்னு சொல்கிறது நம்மளுடைய காரியங்களை நிறைவேற்றுவதாகும். குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் என் இல்லத்தில் இருப்பதையும் இந்த பல்லியினுடைய நடமாட்டம் உறுதிப்படுத்துது. ஏதோ ஒரு நாளில் ஒரு பல்லியவாது பார்த்துருங்கன்னு சொல்லுவாங்க. முக்க வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பல்லி கண்ணில் உழணும்பாங்க. அந்த அளவுக்கு அந்த உயிரினங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து வைத்திருக்கிறது நம்மளுடைய மதம். நம்ம வீட்டில் பல்லி இருப்பது நல்லதா கெட்டதான? பல்லி இருப்பது நல்லதே. நம்ம இந்த பல்லியில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பெரிய கோயிலில் அந்த பல்லியை காணுவதற்கு கூட்டம் கூட்டமாக சேர்றாங்களாம். ஏன்னா அதை பார்த்துட்டா நினைத்தது நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பல்லி மேலே விழுந்தாலே தோஷம்னு பலரும் அஞ்சும் நிலையில் பல்லியை பார்ப்பதற்காக அதோட தரிசனம் எனக்கு கிடச்சிடணும் அப்படிங்கிறதுக்கு பல மணி நேரம் காத்து கொண்டிருக்கிறாங்களாமா. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பெரிய கோவிலில் உள்ள வேப்ப மரத்தில் உள்ள பல்லி, மரப்பல்லி அது. அதை செய்யத்தான், அதை தரிசனம் பண்ணுறதுக்கு தான் நிறைய பேர் போய் வெயிட் பண்ணி குவியறாங்களாமா. ஏன் அந்த எதுக்கு அந்த பள்ளியை போய் பார்க்கணும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்ப்போம். நம்முடைய வீட்டில் நாம் வந்து நல்ல விஷயங்களை பற்றி பேசும்போது பல்லி கொட்டிச்சுன்னா ஓ நல்ல சகுனம்னு சொல்கிறோம். பெரியோர்கள்லாம் சொல்லி நம்ம கேட்பட்டிருக்கோம். பல்லி நம்ம உடலின் மீது விழுந்தால் என்ன சொல்கிறோம்? அதுக்கு உடனே அங்க சாஸ்திரத்தை போய் பார்த்து பஞ்சாங்கத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறது முதலே சொன்ன மாதிரி மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பெற்றது பல்லி அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்கு. அதனால் இந்த தஞ்சாவூர் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பல்லியை பார்ப்பதனால் எனக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. அந்த வேப்ப மரத்தில் இருக்கக்கூடிய அந்த மரப்பல்லி அதை பார்க்கறதுக்கு எல்லாரும் காத்து தவம் இருக்கிறாங்களாமா. அவ்வளோ சீக்கிரம் அது கண்ணுலையும் விழுகாதாமா. ஆனால் அதை நீங்கள் பார்த்து விட்டால் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறத அந்த தஞ்சாவூர் கோவிலினுடைய ஒரு அதிசயங்கள். தஞ்சாவூர் கோயிலே அதிசயம், அதில் இது இன்னொரு சிறு அதிசயமாக இருக்குது. வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த மரப்பள்ளி தரிசனம் என்னைக்கு கிடைக்குதோ போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். நன்றி, வணக்கம்.
பல்லியை பற்றி ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க சார். நீங்கள் சொல்கிறது உண்மைதான். தஞ்சாவூர் பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய அந்த மரபல்லியை வந்து பார்க்கறதே ரொம்ப கடினம். நீங்கள் இந்த பதிவில் சொன்ன மாதிரி அது மரமும் அந்த பல்லியினுடைய நிறமும் ஒரே தோற்றத்தில் இருப்பதால் அதை கண்டுபிடிக்கிறது சிறிது சிரமமான ஒரு காரியம். ஆனால் நம்ம பார்த்தா நமக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் கூட ஒரு முறை அந்த பல்லியை பார்த்துருக்கேன். ஒரு நல்ல தகவல், பல்லியை பற்றி ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றிகள்.
நன்றி.